அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வீட்டில் உள்ள வறுமைகளை நீக்குகின்றான். அதே போன்று கபரினுடைய வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய ஒரு சூறா, அனைத்து பிரச்சினைகளையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சூறாக்களினுடைய சிறப்புகளை அறிந்து நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீர்படுத்தி தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அதிலே இந்த சூரத்துல் முல்க், இதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அல் குர்ஆனினுடைய 67வது அத்தியாயம் இந்த சூரத்துல் முல்க். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதி வருவோம். யார் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அவர்களினுடைய, அதாவது கபரினுடைய வேதனையை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சூறாதான் இந்த சூரத்துல் முல்காக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய 67வது அத்தியாயம். நாம் இதனை ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் சிறந்ததொரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.